கர்தராகியேசு கிறிஸ்துவின் பரிசுத்தனாமும் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேதப்பகுதி லேவியராகவும் பன்னிரெண்டாம் அதிகாரம் மற்றும் பதிமூணாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பெண்ணும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒரு ஸ்திரீ ஆண் பிள்ளையை பெற்றால் அவள் சூதக ஸ்திரீ விளக்கமாக இருக்கும் நாட்களுக்கு சரியாக ஏழு நாள் தீட்டாக இருப்பாள் எட்டாம் நாளிலே அந்த பிள்ளையினுடைய நுனித்தோலின் மாம்சம் வருத்த சேதனம் பண்ணப்பட கடவுது பின்பு அவள் முப்பத்து மூன்று நாள் தன் உதிர சுத்திகரிப்பு நிலையிலே இருந்து சுத்திகரிக்கும் நாட்கள் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமான யாதொரு வஸ்துவை தொடவும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வரவும் கூடாது பெண் பிள்ளையை பெற்றாலாகி அவள் இரண்டு வாரம் சோதகஸ்திரியைப் போல தீட்டாயிருந்து பின்பு அறுபத்தாறு நாள் உதர சுத்திகரிப்பு நிலையில் இருக்க கடவுள் அவள் ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையாவது பெற்றதற்காக அவளுடைய சுத்திகரிப்பெண் ஆட்கள் நிறைவேறின பின்பு அவள் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகர வழியாகவும் ஒரு புறா குஞ்சையாவது காட்டு புறாவையாவது பாவ நிவாரண வழியாகவும் ஆசிரிப்பு கூடார வாசலில் ஆசாரிய நடத்திற்கு கொண்டு வர கடவுள் அதை அவன் கர்த்துடைய சந்நிதியில் வெளியிட்டு அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்வானாக அப்பொழுது அவள் தன் உதிர ஊரலின் தீட்டு நீங்கி சுத்தமாவாள் இது ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையாவது பெற்றவளை குறைத்த பிரமாணம் ஆட்டுக்குட்டியை கொண்டு வர அவளுக்கு சக்தி இல்லாதிருந்தால் இரண்டு காட்டுப் புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஒன்றை சர்வாங்க தகன வழியாகவும் மற்றொன்றை பாவ நிவாரண வழியாகவும் கொண்டு வர கடவுள் அதனால் ஆசாரியன் அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அவள் சுத்தமாவாள் என்று சொல் என்றார் ஆமேன் பதிமூன்றாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் பெண்ணும் கருத்து மோசியையும் ஆரோனையும் நோக்கி ஒரு மனிதனுடைய சரீரத்தின் மேல் குஷ்டரோகம் போல் இருக்கிற ஒரு தடிப்பாவது அசராவது வெள்ளைப்படராவது உண்டானால் அவன் ஆசாரியனாகிய ஆர்வநிறுத்தலாகிலும் ஆசாரியராகிய அவன் குமாரரில் உறவு கொண்டு வரப்பட கடவன் அப்பொழுது ஆசாரியன் அவன் சரீரத்தின் மேல் இருக்கிற ரோகத்தை பார்க்க வேண்டும் ரோகம் இருக்கும் இடத்தில் மயிர் வெளுத்தும் ரோகமுள்ள இடம் அவனுடைய மற்ற சரீரத்தை பார்க்கலும் அதிகமாய் புழிந்தும் இருந்தால் அது புஷ்டரோகம் ஆசாரியன் அவனை பார்த்த பின்பு அவனை தீட்டுள்ளவன் என்று பேர்க்க கடவன் அவன் சரீரத்தின் மேல் வெள்ளைபடா இருந்தாலும் அவ்விடம் அவனுடைய மற்ற தோலை பார்க்கலும் அதிக பள்ளமாயிராமலும் அதன் மயிர் வெள்ளையாக மாறாமலும் இருந்தால் ஆசாரியன் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அவனை பார்க்க கடவன் தோளில் ரோகம் அதிகப்படாமல் அவன் பார்வைக்கு ரோகம் நின்றிருந்தால் ஆசாரியன் இரண்டாம் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து இரண்டாந்தரம் அவனை ஏழாம் நாளில் பார்க்க தோளில் ரோகம் அதிகப்படாமல் சுருங்கியிருந்தால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது அசரு அவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து சுத்தமாயிருப்பானாக இருப்பானாக தன்னை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கிறதற்கு அவன் தன்னை ஆசாரியனுக்கு காண்பித்த பின்பு அசரு தோளில் அதிகமாய் படர்ந்திருந்தால் அவன் மறுபடியும் ஆசாரியனுக்கு தன்னை காண்பிக்க கடவன் அப்பொழுது அசுறு தோளிலே படர்ந்து என்று ஆசாரி கண்டால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டரோகம் குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர வேண்டும் அப்பொழுது ஆசாரியன் அவனை பார்த்து தோளிலே வெள்ளையான தடிப்பிருந்து அது மயிரை வெண்மையாக மாற பண்ணிற்றென்றும் அந்த தடிப்புள்ள இடத்தில் ரணமாகம்சம் ஒன்றென்றும் கண்டால் அது அவன் சரீரத்தில் உள்ள நாள்பட்ட குஷ்டம் அவன் தீட்டுள்ளவன் ஆதலால் ஆசாரியன் அவனை அடைத்து வைக்காமல் தீட்டுள்ளவன் என்று கேட்க கடவன் ஆசாரியன் பார்க்கிற இடங்களங்கும் தோழிலே குஷ்டம் தோன்றி அந்த ரோகமுள்ளவனுடைய தலையை தொடங்கி அவன் கால் மட்டும் அது தேகம் முழுவதையும் மூடியிருக்க கண்டால் அப்பொழுது ஆசாரியன் பார்த்து குஷ்டம் அவன் சரீரம் முழுவதையும் மூடியிருந்ததால் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கெடவன் அவன் உடம்பெல்லாம் போனபடியால் அவன் சுத்தமுள்ளவன் ஆனாலும் ரணமாம்சம் அவனில் காணப்பட்டால் அவன் தீட்டுள்ளவன் ஆகையால் ரணமாம்சத்தை ஆசாரியன் காணும்போதும் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்கக்கூடவன் ரணமாம்சம் தீட்டுள்ளதும் அது குஷ்டம் அல்லது ரணமாம்சம் மாறி வெண்மையானால் அது ஆசாரியன் வர வேண்டும் ஆசாரியன் அவனை பார்த்து ரோகமுள்ள இடம் வெண்மையாக மாறினதென்று கண்டால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று கேர்க்க கடவன் அவன் சுத்தமுள்ளவன் சரீரத்தின் மேல் புண் உண்டாயிருந்து ஆறிப்போய் அவ்விடத்தில் ஒரு வெள்ளை தடிப்பாவது சிவப்பு கலந்த ஒரு வெள்ளை படராவது உண்டானால் அதை ஆசாரியனுக்கு காண்பிக்க கடவன் ஆசாரியன் அதை பார்த்து அவ்விடம் மற்ற தோலை பார்க்கலும் ஒழிந்திருக்கவும் அதன் மயில் வெள்ளையாக மாறியிருக்கவும் கண்டால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தெற்க வேண்டும் அது பொன்னில் எழும்பன குஷ்டம் ஆசாரியன் அதை பார்த்து அதில் வெள்ளை மயிர் இல்லை என்றும் அது மற்ற தோலை பார்க்கலும் குழிந்திராமல் இருக்கிறது என்றும் கண்டானாகில் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து அது தோளில் அதிகமாய் படர்ந்திருக்க கண்டால் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டந்தான் அந்த வெள்ளை படர் அதிகப்படாமல் அவ்வளவில் ஆகில் அது பொன்னின் தழும்பாக இருக்கும் ஆகையால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் ஒருவனுடைய சரீரத்தின் மேல் பட்டதனாலே வெந்து அந்த வேக்காடு ஆறிப்போன இடத்துல சிவப்பான படராவது வெண்மையான படராவது உண்டானால் ஆசாரியன் அதை பார்க்க கிடவன் அந்த படரிலே மயிர் வெண்மையாக மாறி அவ்விடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமாக இருந்தால் அது வேக்காற்றினால் எலும்பின குஷ்டம் ஆகையால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அது குஷ்டரோகம்தான் ஆசாரியன் அதை பார்க்கிறபோது படரிலே வெள்ளை மயிர் இல்லை என்றும் அது மற்ற தோலை பார்க்கலும் குழிந்திராமல் சுருங்கியிருக்கிறது என்றும் கண்டானாகில் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அவனை பார்க்க கடவன் அது தோளில் அதிகமாய் படர்ந்திருந்தால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று கேட்க கடவன் அது குஷ்டரோகம் படரானது தோளில் பெருகாமல் அவ்வளவில் நின்று சுருங்கியிருந்ததாகில் அது சூற்றினால் உண்டான தழும்பு ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க அது சூற்றினால் வந்த வேக்காடு புருஷனுக்காகிலும் ஸ்திரீக்காகிலும் தலையிலாவது தாடியிலாவது ஒரு சொறி உண்டானால் ஆசாரியன் அதை பார்த்து அவவிடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமும் அதில் மயிர் பொன்னிறமும் மிருதுவமாக இருக்க கண்டால் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று கேட்கக்கூடவன் அது தலையிலும் தாடியிலும் உண்டாகிற சொறி குஷ்டம் ஆசாரியன் அந்த சொறி குஷ்டத்தை பார்க்கும்போது அவிடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமாக இராமலும் அதில் கருத்த மயிரில்லாமலும் இருக்க கண்டால் ஆசாரியன் அவளை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் ஆசாரியன் பார்க்க கடவன் அந்த சொறி இடங்கொள்ளாமலும் அதில் பொன்னிற இல்லாமலும் அவ்விடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமில்லாமலும் இருந்தால் அந்த சொறியுள்ள இடம் தவிர மற்ற யாவையும் அவன் சுரைத்து கொள்ள கடவன் பின்பு ஆசாரியன் இரண்டாந்திரம் அவனை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளில் அதை பார்க்க கடவன் சொறி தோளில் இடங்கொள்ளாமலும் அவ்விடம் மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமில்லாமலும் இருந்தால் ஆசாரியன் அவனை சுத்தமுள்ளவன் என்று தீர்க்க கடவன் அவன் தன் வஸ்திரங்களை துவைத்தபின் சுத்தமாயிருப்பான் இருப்பான் அவன் சுத்தமுள்ளவன் என்று தீர்க்கப்பட்ட பின் அந்த சொறி தோளில் இடம் கொண்டதானால் ஆசாரியன் அதை பார்க்க கடவன் சொறி தோளில் கொண்டிருந்தால் அப்பொழுது மயிர் பொன்னிறமா அல்லவா என்று ஆசாரியன் விசாரிக்க வேண்டியதில்லை அவன் தீட்டுள்ளவனே அவன் பார்வைக்கு அந்த சொறி நீங்கி அதில் கருத்த மயிர் முளைத்ததே ஆகில் சொறி சுஸ்தமாயிற்று அவன் சுத்தமுள்ளவன் ஆசாரியன் அவனை சுத்தம் என்று தீர்க்க கடவன் ஒரு புருஷனுக்காகிலும் ஸ்திரீக்காகிலும் அவர்கள் சரீரத்தின் மேல் வெள்ளை புள்ளிகள் உண்டாயிருந்தால் ஆசாரியன் பார்க்க கடவன் அவர்கள் சரீரத்தில் மங்கின வெள்ளை புள்ளிகள் இருந்தால் அது தோளில் எழும்புகிற வெள்ளை தேமல் அவர்கள் சுத்தமுள்ளவர்கள் ஒருவனுடைய தலைமையில் உதிர்ந்து அவன் மொட்டையனானாலும் அவன் சுத்தமாக இருக்கிறான் அவனுடைய முன்னந்தலை மயிர் உதிர்ந்தால் அவன் அரை மொட்டையன் அவனும் சுத்தமாக இருக்கிறான் மொட்டை தலையிலாவது அரை மொட்டை தலையிலாவது சிவப்பு கலந்த வெண்மையான படர் உண்டானால் அது அதில் எழும்புகிற குஷ்டன் ஆசாரியன் அவனை பார்க்க கடவன் அவனுடைய மொட்டை தலையிலாவது அரை மொட்டை தலையலாவது மற்ற அங்கங்களின் மேல் உண்டாகும் குஷ்டத்தைப் போல சிவப்பு கொழுந்த வெண்மையான தடிப்பு இருக்க கண்டால் அவன் குஷ்டரோகி அவன் தீட்டுள்ளவன் ஆசாரியன் அவனை தீட்டுள்ளவன் என்று கிடவன் அவன் வியாதி அவன் தலையிலே இருக்கிறது அந்த வியாதி உண்டாக இருக்கிற குஷ்டரோகி வஸ்திரம் குழிந்தவனாகவும் தன் தலையை மூடாதவனாகவும் இருந்து அவன் தன் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு தீட்டு என்று சத்தம் விட வேண்டும் அந்த வியாதி அவனில் இருக்கும் நாள் வரைக்கும் தீட்டுள்ளவனாக எண்ணப்படக்கடவன் அவன் தீட்டுள்ளவனே ஆகையால் அவன் தனியே குடியிருக்க வேண்டும் அவன் குடியிருப்பு பாளையத்துக்கு புறம்பே இருக்க கடவுது ஆட்டு மயிர் வஸ்திரத்திலாவது பஞ்சு நூல் வஸ்திரத்திலாவது பஞ்சு நூல் அல்லது ஆட்டு மயரான பாவிலாவது ஊடையிலாவது ஒரு தோளிலாவது தோளினால் செய்த எந்தவித வஸ்துவினாலாவது குஷ்ட ரோகம் தோன்றி வஸ்திரத்திலாவது தோளிலாவது பாவிலாவது ஊடையிலாவது தோளினால் செய்த எந்தவித வஸ்துவிலாவது குஷ்டதோஷம் பச்சையாவது சிவப்பாயாவது காணப்பட்டால் அது குஷ்டமாக இருக்கும் அதை ஆசாரியனுக்கு காண்பிக்க வேண்டும் ஆசாரியன் அதை பார்த்து ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளிலே அதை பார்க்க கடவன் வஸ்திரத்திலாவது பாவிலாவது ஊடையிலாவது தோளிலாவது தோளினால் செய்த எந்தவித வஸ்துவிலாவது அது அதிகப்பட்டிருந்தால் அது அரிக்கிற குஷ்டம் அது தீட்டாயிருக்கும் அந்த தோஷம் இருக்கிற ஆட்டு மயிடுனாலும் பஞ்சு நூலினாலும் செய்த வஸ்திரத்தையும் பாவையும் ஊடையையும் தோழினால் செய்த எந்தவித வஸ்துவையும் சுட்டடிக்க கடவன் அது அரிக்கிற குஷ்டம் ஆகையால் அக்னியில் சுட்டடிக்கப்பட வேண்டும் வஸ்திரத்தின் பாவலாவது ஊடையிலாவது தோழினால் செய்த எந்தவித வஸ்துகளாவது அந்த தோஷம் அதிகப்படவில்லை என்று ஆசாரியன் கண்டாள் அப்பொழுது ஆசாரியன் அதை கழுவ சொல்லி இரண்டாம் திறமுன் ஏழு நாள் அடைத்து வைத்து அது கழுவப்பட்ட பின்பு அதை பார்க்க கடவன் அந்த தோஷம் அதிகப்படாதிருந்தாலும் அது நிறம் மாறாததாக இருந்தாலும் தீட்டாயிருக்கும் அக்னியில் அதை சுட்டரிக்க வேண்டும் அது வஸ்திரத்தின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் உருவ அரிக்கும் கழுவப்பட்ட பின்பு அது உருகிற்றென்று ஆஷாரேன் கண்டானையாக அதை வஸ்திரத்திலாவது தோவிலாவது பாவிலாவது ஓடையிலாவது இராதபடிக்கு எடுத்து போட வேண்டும் அது இன்னும் வஸ்திரத்திலாவது பாவிலாவது ஓடையிலாவது தோழினால் செய்த எந்தவித வஸ்துவிலாவது காணப்பட்டால் அது படருகிற தோஷம் ஆகையினால் அது உள்ளதை அக்னியில் சுட்டடிக்க வேண்டும் வஸ்திரத்தின் பாவாவது ஊடையாவது தோழினால் செய்த எந்தவித வஸ்துவாவது கழுவப்பட்ட பின்பு அந்த தோஷம் அதை விட்டு ஆனால் இரண்டாந்திரம் கழுவப்பட வேண்டும் அப்பொழுது சுத்தமாக இருக்கும் ஆட்டு மயிரால் பஞ்சு நூலால் ஆகிலும் நெய்த வஸ்திரத்தையாவது பாவையாவது ஊடையாவது தோழினால் செய்த எந்தவித வஸ்துவையாவது சுத்தமென்றாவது தீட்டென்றாவது தீர்க்கிறதற்கு அதனுடைய குஷ்ட அடுத்த பிரமாணம் இதுவே என்றார் ஆமேன்